வணக்கம். உங்கள் முன்னால் இடைக்காடன். இன்றைய எனது தலைப்பு அதிஷ்டசாலிகள். அதிஷ்டசாலிகள் சொல்லுவாங்க, கொடுத்து வச்சவன் சொல்லி, அதான் அந்த அதிஷ்டசாலிகள். உண்மையாக சொல்வார்கள், எது செல்வம் தெரியுமா? அதுக்குத்தானே படம் கொண்டு வந்திருக்கு சரஸ்வதி சபதம் உண்டு. கல்வி, செல்வம், வீரம், இப்படி அமைஞ்சால் உண்மையாக அதிர்ஷ்டசாலி தான், என்ன இல்லாமல் தான். சரி, எங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரி நாங்கள் அதிர்ஷ்டசாலியா என்று நான் இந்த மனதில் நான் அப்படித்தான் நான் யோசிச்சேன். அதனால தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்ன மாதிரி என்றால், முதலாக நான் பிறக்கும்போது எங்களுக்கு கிடைக்கும் பெற்றோர், அம்மா அப்பா, பெற்றோர் உனக்கு எல்லா வகையிலேயும் சிறந்தவர்களாக இருந்தால் முதலாவது நீங்கள் அதிர்ஷ்டசாலி. உன்னுடைய பெற்றோர் நல்ல பெற்றோராக கிடைச்சால் நீ அதிர்ஷ்டசாலி. அப்புறம் வளர்ந்து வருவ. முதலாவது படித்து வளர்ந்து வருவ. அதே பிறகு ஒரு ஆள் புதிய உறவுனுடன் வந்து சந்திக்கும். யாரது? உன் மனைவி அல்லது உன் கணவன். ஆண் என்றா மனைவி, பெண் என்றா கணவன். அது நல்லபடியாக அமைய வேணும். அப்படி அமைஞ்சால் நீ ஒரு அதிர்ஷ்டசாலி. அதே பிறகு என்ன, உங்களுக்கு குழந்தைகள் கிடைக்கும். நல்ல குழந்தைகள், பெற்றாருக்கு ஒத்துழைக்கும் குழந்தைகள், நல்ல படிப்புள்ள குழந்தைகள், குழப்படி இல்லாத குழந்தைகள், எல்லா விதத்திலையும் உனக்கு திருப்தியான குழந்தைகள் கிடைச்சால், ஆண் பெண் அல்ல. சில பேர் நினைக்கலாம் ஆண் பிறந்தால் தான் அதிர்ஷ்டாலி, பெண் பிறந்தால் அப்படி அல்ல. அந்த பால் வேறுபாடு அல்ல. நல்ல குழந்தைகள் கிடைத்தாலே அதே அதிர்ஷ்டம்தான். மூன்று, நல்ல பெற்றோர், நல்ல மனைவி அல்லது கணவன், மற்ற பிள்ளைகள். இதுக்கு அப்பாலும் ஒன்று இருக்குது. அதான் மிகவும் முக்கியமானது. எல்லாருக்கும் கிடையாது. ஒரு 50 வயதுக்கு பிறகு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கலாம். இது பிள்ளைகளுக்கு வரும் மருமக்கள், மகனுக்கு வரும் மருமகள், மகளுக்கு வரும் மருமகன். இது வெளியிலிருந்து வரும் உறவு, வெளியிலிருந்து வரும் உறவு. இந்த உறவு சரியாக அமைஞ்சாதான் உன்னுடைய குடும்பம் மேலும் தழைக்கும். நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறும். ஏனென்றால் கண்ணால் கண்டிருக்கிறோம் எத்தனையோ குடும்பங்களில் இதுவரை நல்லா தான் போய்கொண்டிருந்து இருக்கும். நல்ல பிள்ளை, நல்ல மருமக்கள் வந்து, நல்ல நல்ல பிள்ளை வந்து நல்ல படிப்பாக கட்டிக்காரனா நல்ல உத்தியோகத்தில் வசதியாக இருப்பார். அவருக்கு அந்த பையனாக வெளியாக உண்டை கூட்டி கொண்டு வருவான். அங்கே வேலையை போன இடத்துல உண்டை கூட்டி கொண்டு வருவான். பார்க்க நல்லா தான் இருக்கும். எப்போ இந்த சுயரூபம் தெரியும் என்றால் கொஞ்ச நாள் போக போக போகத்தான் தெரியும். இது உண்மையாக தங்கமாக பித்தளையாண்டு போக போகத்தான் தெரியும். எத்தனையோ குடும்பங்களில் ஓஹோண்டு இருந்த குடும்பத்தை வெளியிலே வந்த ஒரு உறவு எல்லாத்தையும் குட்டிச்சோறாகி போயிடும். பெரிய கவலைக்குரிய விஷயம், குட்டிச்சோறாகி போட்டு போயிடும். ஆனால் அதே வேளை இன்னொரு இடத்துல கஷ்டமாக தான் இருக்கும். ஒட்டாண்டியாக இருந்த குடும்பத்தை கூட வெளியில் எங்கேயோ இருந்து வந்த ஒரு உறவு தூக்கி மேலே உச்சியை கொண்டே வச்சுட்டு போயிடும். கண்டிருக்கிறோம். அதிகமாக அந்த வெளிநாட்டுக்கு வந்தால் பிறகு ஒரு பையனை ஒரு பெண்ணுக்கு முடிச்சு விட்டால் அந்த பையன்கிட்ட இருக்கிற செல்வம் எல்லாத்தையும் தன் பக்கத்துக்கு சுருட்டி கொண்டு எல்லாத்தையும் தன்னுடைய பக்கத்துக்கு உழைச்சி கொடுத்து இந்த குடும்பத்தையும் குட்டிச்சு வாய் போட்டு போயிடும். அப்போ இதுவும் உண்டு. நாலு விஷயத்தை கண்ட: நல்ல பெற்றோர், நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல மருமக்கள். இது வளமையாக ஒரு மனிதனுக்கு அமைகிறது. இதை தவிர இளமை காலத்திலே நாங்கள் சில விஷயங்களை கொடுத்து வைக்கோம். நல்ல பாடசாலை, நாங்கள் படிக்கும் எங்களோட ஒரு மனிதனுக்கு கல்வி செல்வம் தானே. இப்போ நல்ல பாடசாலை கிடைக்கணும், நல்ல ஆசிரியர் கிடைக்க வேணும், நல்ல நண்பர்கள் கிடைக்க வேண்டும், நல்ல நண்பர்கள் கிடைக்க வேண்டும். சொல்வார்கள், உண்மையாக கொடுத்து வச்சவன் நல்ல ஒரு நண்பனை சந்திக்கின்றான், நல்ல ஒரு நண்பனை சந்திக்கின்றான். கொடுத்து வைக்காதவன் ஒரு அழகியை சந்திக்கிறான். சரியாக இருக்கலாம் தானே, சரியாக இருக்கலாம் தானே. அப்போ இந்த விஷயங்களை, இந்த நாலு விஷயங்களை அடிப்படையாக பெற்று அதோடு நாங்கள் சம்பாதிச்சு கொள்ளும் நல்ல பாடசாலை. உண்மையாக அதிகமாக சொல்வார்கள், அந்த பாடசாலையை பொறுத்து அவருடைய திறமை இருக்கும். அதிகமாக முன்ன சொல்வார்கள், நீங்கள் நான் படித்து ஒரு உத்தியோகத்துக்கு போக எங்களுடைய நேர்முக தேர்வில் பரீட்சையில் கேட்பார்கள், இந்த பாடசாலையில் படித்தேன், அந்த பாடசாலையில் படித்தேன் அதுக்குன்ற ஒரு தனி மதிப்பு இருக்கும். அந்த பாடசாலையை கொண்டு அவருடைய திறமையால் அமையலாம். அவனை நல்ல பாடசாலையாக இருந்தால் அவர் திறமான ஒரு விளையாட்டு வீரராக வந்திருப்பார், திறமான ஒரு அறிவாளியாக வந்திருப்பார். முக்கியமாக சில உயர்ந்த பாடசாலையில் ஆங்கில அறிவு முக்கியமாக போதிச்சிருப்பார்கள், ஒழுக்கம் போதிச்சிருப்பார்கள். அந்த பையன் அந்த ஸ்கவுட்ஸில் எது சாரணர் இயக்கத்தில் சேர்ந்து சேவை மனப்பான்மையோடு இருப்பார். அப்படி பல குணங்கள் பாடசாலை தீர்மானிக்கும். அது மட்டும் இல்லை, அவருடைய அமெரிக்காமையும் நண்பர்கள், அவருடைய ஆசிரியர்கள், இவைகள் கூட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. இவைகளை கொண்டுதான் அவர் உண்மையாக இப்படி எல்லாம் அமைஞ்சு விட்டால் படியாதவன் கூட படித்தவருக்கு வரும். ஏனால் அந்த சூழல் சுற்றாடல் பழகுவர்களிடம் முதற்கொண்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஓங்கி ஒலிக்கும், ஓங்கி ஒலிக்கும். இதிலே தான் எங்களோட வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகின்றது. நாங்கள் தெரிவு செய்யும் பாடங்கள், சில பேர் அந்த காலத்தில் சயின்ஸுக்கு போய் ஆர்ட்ஸை விட சயின்ஸ் மதிப்புன்னு சொல்லி சயின்ஸ் படிக்க போய் அதில் ஓயில் பாஸ் பண்ணாலும் ஏஎல்ல பாஸ் பண்ணி பல்கலைக்கழகம் போக முடியாது இருக்க எனக்கு எதாண்டாலும் பரவாயில்ல ஆர்ட்ஸுக்கு போனாக்கள் ஆர்ட்ஸை படித்து மேல்நிலைமைக்கு வந்தாக்கள் எத்தனையோ உண்டு. இடையில விட்டு போய் அக்கௌண்ட்ஸை படித்து அதில் வந்த ஆக்களும் உண்டு. அப்போ தெரிவு செய்யும், நான் எதை தெரிவு செய்யும்?
உனக்கு நீ தெரிவு செய்யும் உனது வாழ்க்கை துணை, நீ தெரிவு செய்யும் மேல் கல்விக்கான பாடங்கள், உனக்கு கிடைக்கும் உத்தியோகமோ வேறு தொழில், இவை எல்லாம் தான் ஒரு மனிதனை தீர்மானிக்கின்ற. அதை விட அமையும் நண்பர்கள். நீ எவ்வளோ நல்லா இருந்தாலும் உன்னுடைய நண்பர்கள் பிழைச்சி போனால் உன்னுடைய மனமும் அப்படி இப்படித்தான் போய்விடும். கஷ்டம் கஷ்டம். அப்போ எம்மனது வாழ்க்கை வளமடைய வேண்டுமாக இருந்தால் இவையெல்லாம் நமக்கு அமைந்தால், இதுக்கும் கொடுத்து வச்சு இருக்கணும். என்ன கொடுத்து வச்சா தான் இப்படியானதெல்லாம் வந்து அமையும். எங்களுக்கு அமைந்தால் நாங்கள் அதிர்ஷ்டசாலிகள். எந்த இடம் எந்த தொழிலண்டு இல்லை, அதுக்கு மேலால் இப்படியெல்லாம் வந்து அமைஞ்சிட்டால் நாங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலிகள் தான். வாழ்வோம் வாழ்வோம். எங்களுக்கு மட்டுமல்ல, நாங்கள் நல்ல பெற்றாராயிருப்போம். நல்ல பிள்ளைகளுக்கும் வளமான வாழ்வை உண்டாக்குவோம். அயலவர்களுக்கும் உதவி செய்வோம், நாட்டுக்கும் உதவி செய்வோம். நல்லவர்களாக வாழ்வோம். பிறந்தோம், கட்டாயம் எங்களுக்கு ரப்பு நிச்சயம். என்று ஒரு நாள் இறக்கத்தான் போகிறோம். திருப்தியான வாழ்வு வாழ்ந்தால் சிரிச்சு கொண்டே சாகலாம், சிரிச்சு கொண்டே சாகலாம். அதுதான் உண்மை. நாங்கள் பணம் பணம் பணமண்ட தேடி அந்த பணத்தை கொண்டு போக போகிறதில்லை ஒரு நாள். ஒருவன் தான் கற்ற கல்வி எளிமையும் மாப்பிடத்து இது எங்களோட கூட வரப்போகுது. நாம் கற்ற கல்வியும் எமது பாவ புண்ணியங்களும் தான் அடுத்த பிறவிலும் எங்களுக்கு வரலாம், சேரும். நான் இப்போது நினைப்பேன், நான் பெரிய அறிஞர்களை கண்டு நான் வியந்திருக்கின்றேன். என்னென்ன இந்த குறுகிய காலத்தில் இவ்வளவு ஞாபக சக்தியாகவும் இவ்வளவு ஆற்றல் உள்ள பேச்சாற்றலாகவும் அறிவாற்றலாகவும் இருக்கிறேன் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் படித்து முடிக்க வர கண்ணதாசனை போல யாரும் படித்து வர முடியுமா? என்ன ஒரு காலம் முடியாது இருக்கா. அதெல்லாம் முற்புறவு பலன்கள், முற்புறவு பலன்கள். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். எத்தனையோ பேர் இந்தியாவில் உள்ள பெரிய அறிஞர்கள் ஒரு ஆற்றலுக்காக பேசிக்கொண்டே இப்போ எவ்வளோ விஷயம் அப்பா இவருக்கு வந்து அதெல்லாம் படித்து வர முடியாது, படித்து வர முடியாது. நாங்கள் பெரிய எங்களுடைய புண்ணியங்களை கொண்டு வந்திருக்கணும். அதான் ஒருதன் தான் கற்ற கல்வி எளிமையாக ஒருக்கா நீ படிச்சின்னா ஏழு ஏழு பிறவைக்கும் தொடர்ந்து வரும். அப்படி வந்தால் உண்மையாக நாங்கள் கொடுத்து வச்சு வந்தால் அதிர்ஷ்டசாலியாக எங்களுக்கு கிடைக்கிற அதிர்ஷ்டம். நாங்கள் இந்த பிறப்பிலே செய்யும் நல்ல காரியங்கள் தொடர்ந்து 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 வந்து கொண்டே இருக்கும். அதை விட பெரியது ஒரு செல்வம் எது தெரியுமா? சரி, எங்களுக்கு நான் எதிர்பார்த்த கிடைக்கல என்றால் கூட கிடைச்சதை கொண்டு நாங்கள் திருப்தி அடைய முடியுமா இருந்தால், அப்படியான ஒரு மனம் எங்களுக்கு, அப்படியான மனப்பக்குவம் இருந்தால் நாங்கள் தான் பெரிய பணக்காரர். நாங்கள் தான் உண்மையாக. ஏன் என்னத்துக்கு நாங்கள் பணத்தை சம்பாதிக்கிறோம்? எங்களோட வாழ்க்கை அடிப்படை தேவைக்கும் திருப்தியாக வாழ்வதற்கும். அந்த திருப்தி உமக்கு கொஞ்சம் பணத்திலே திருப்தி அடையமா கிடைக்குமா இருந்தால் பிற பணம் அதே செல்வம் என்ன? அந்த செல்வம் என்ன பாருங்க, எத்தனையோ பேருக்கு ஒரு ஏழைக்கு இருக்கிற சில மகிழ்ச்சி ஒரு பெரிய பணக்காரன் இருக்காது. சும்மா ஒரு கொட்டல் வீட்டிலே ஒரு கட்டிலும் இல்லை ஒரு பாயில் படுத்து தூங்குறவனுக்கு கிடைக்கிற உறக்கம், திருப்தியான உறக்கம் மாடி வீட்டில் பஞ்சான மெத்தையில் படுக்கிறவருக்கு சில விட கிடைப்பதே இல்லை, கிடைப்பதே இல்லை. சொல்வார்கள், உண்மையாக புத்தகம் படிப்பல்ல, அந்த என்ன புத்தகமாக இருந்தாலும் இந்த படிப்பு மூளையில் ஏற வேணும். அதே மாதிரி உள்ளதை கொண்டு திருப்தி அடையும் வாழ்க்கை எங்களுக்கு கிடைச்சால் நாங்களும் பெரிய அதிர்ஷ்டசாலிகள், பெரிய அதிர்ஷ்டசாலிகள். போனால் நாங்கள் இந்த உலக விட்டு போனால் கூட எமக்கு ஒரு பெயரும் புகழும் இந்த உலகில் இருக்கத்தான் செய்யும், இருக்கத்தான். இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவன் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். ஊர் சொல்லும்படி வாழ்வோம். நன்றி, வணக்கம். இது இடைக்காடன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு தெரியுங்கள். அதுவே நான் உங்களுடன் கேட்டுக்கொள்ளும் எனது கோரிக்கை. அன்புடன் கந்தவேல் இடைக்காடன்.